SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொண்டு ஆரோக்கிய குறிப்பு பகுதியினோடு இன்றும் உங்களுடன் இணைந்து சிறப்பிக்கின்றான் உங்கள் அன்பின் தாரணி புவிக்கரன். இப்பொழுது தேனை எவ்வாறு எதனுடன் கலந்து சாப்பிடும்போது என்னென்ன மருத்துவ பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். எலுமிச்சப்பழ சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இருமல் குறையும். தேங்காய்ப்பாலுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் குடல் புண், வாய்ப்புண் குணமாகும். இஞ்சியுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் பித்தம் தீரும். மாதுளம் பழச்சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இரத்தம் ஊறும். பழச்சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் சக்தி கிடைக்கும். இரவில் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இதயம் வலிமை பெறும். சுண்ணாம்பில் தேன் கலந்து கட்டிகள் உள்ள இடத்தில் தடவி வர வீக்கம் குறையும், கட்டிகளும் மாறிவிடும். அடுத்ததாக கருமிளகு சாப்பிடுவதால் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். கருமிளகோடு நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பசி தூண்டப்படும். இருமல், சளி, காய்ச்சல், ஆஸ்மா போன்ற நோய்களை தீர்க்கும். வயிற்று பொறுமல், செரிமான கோளாறு சரியாகும். கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலில் உள்ள கழிவுகளை நீக்கும். அடுத்ததாக யாருக்கெல்லாம் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதோ நீங்கள் இந்த மருத்துவ குறிப்பை செய்து பாருங்கள். உடல் எடை குறைக்க உதவும் இயற்கை மருத்துவ குறிப்பு. சீரகம் எல்லா வீட்டிலும் இருக்கும் என நினைக்கிறேன். சீரகம் 2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை அரைவாசி, தண்ணீர் 1.5 டம்ளர். இதை எவ்வாறு செய்வதென்று பார்ப்போம். இரவில் படுக்கும் போது நீரில் சீரகத்தை போட்டு நன்கு ஊற வைக்கவும். மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி குளிர வைத்து அதில் எலுமிச்சையை பிழிந்து குடித்து வர வேண்டும். இப்படி தினமும் காலையில் செய்து வந்தால் 2 வாரத்தில் உங்கள் உடல் எடை குறைந்திருப்பதை நீங்களே காணலாம். அடுத்ததாக கரும்புள்ளிகள் நீங்க 5 அல்லது 6 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து அதனை முகத்தில் தடவி 10 நிமிடம் மசாஜ் செய்து பின் ஆவி பிடித்து ஈரமான துணியால் தேய்த்தால் கரும்புள்ளிகள் எளிதில் நீங்கிவிடும். அடுத்ததாக பற்கள் பளபளப்பாக ஜொலிக்க என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். 1 ஸ்பூன் எலுமிச்சை சாற்றில் சிறிது மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து பேஸ்ட் போல் செய்து தினமும் பல் துலக்கி வந்தால் பற்களில் உள்ள கறைகள் நீங்கும். உங்கள் பற்கள் எல்லாம் பளபளப்பாக காட்சி கொடுக்கும். அடுத்ததாக சரும நிறத்தை அதிகரிக்க மோர் உதவுகிறது. எவ்வாறு உதவுகின்றது என்று பார்ப்போம். அரை கப் கடலை மாவுடன் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் தேவையான அளவு மோர் சேர்த்து ஒரு பேஸ்ட் போல் செய்யவும். இதனை சருமத்தில் தடவி நன்றாக காயவிடவும். விரல்களை நீரில் நனைத்து சருமத்தில் காய்ந்த மாஸ்கை மெதுவாக உரித்து எடுக்கவும். பின்பு நீரால் சருமத்தை கழுவவும். வாரத்திற்கு ஒரு முறை இதனை செய்வதால் நல்ல சரும பொலிவு கிடைக்கும். அடுத்ததாக நான் ஒரு சிறிய பழமொழி, உணவுக்கான பழமொழி கூறுகின்றேன். தொப்பைக்கு எதிரி தக்காளி தர்பூசணி. அதாவது தக்காளியையும் தர்பூசணியையும் சாப்பிட்டு வந்தால் தொப்பை காணாமல் போய்விடும். வயிற்றின் நட்புணவுகள் வெள்ளரியும் வெந்தயமும். நீங்கள் சாப்பாட்டில் வெள்ளரியும் வெந்தயமும் சாப்பிட்டு வந்தால் வயிற்றுக் கோளாறுகள் எல்லாம் நீங்கிவிடும். முதுகுத்தண்டுக்கு முருங்கை பப்பாளி. அதாவது முதுகுவலி போன்ற வருத்தங்கள் இருப்பவர்களுக்கு முருங்கை பப்பாளி இதை சாப்பிட்டு வந்தால் உங்கள் வலிகள் எல்லாம் காணாமல் பறந்துவிடும். இதுவரை நேரமும் SRS Tamil வானொலியினோடு இணைந்து எனது ஆரோக்கிய குறிப்பினை கேட்டு நீங்களும் பயன்பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வாய்ப்பினை வழங்கிய அந்த இறைவனுக்கும் SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு SRS Tamil வானொலியினோடு இணைந்து சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது நன்றிகளை கூறி மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்வினோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆரோக்கிய குறிப்பு பகுதியினோடு உங்களுடன் கலந்து சிறப்பிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், ஆரோக்கிய குறிப்பினுள் செல்வோம்.
உணவே மருந்து, உணவே மருந்து என்ற கூற்றுக்கமைய நாங்கள் உட்கொள்ளும் எல்லா வகையான உணவுகளிலும் ஏதோ ஒரு வகையான மருத்துவ குண இயல்புகள் அடங்கியிருக்கின்றன. இவ்வாறு சில பழங்களின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்ப்போம். அதாவது தினசரி ஒரு மாம்பழம் சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். கோவை பழம் தினசரி உண்டு வந்தால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். தினசரி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வர கல்லீரல் பலப்படும். அத்தோடு இரத்த சோகையும் சரியாகும். இலந்தை பழம் சாப்பிட்டு வர நெஞ்சு வலி குணமாகும். அன்னாசி பழம் சாப்பிட்டு வர வயிற்று பூச்சிகள் ஒழியும். மாதுளம் பழத்தை படுக்கைக்கு செல்லும் முன் சாப்பிட்டு வர குடல் புழுக்கள் அழியும். அடுத்ததாக தேங்காய், துருவிய தேங்காயும் பேரிச்சம்பழமும். இதை நாங்கள் சாப்பிடும்போது அதில் என்ன குண இயல்புகள் இருக்கென்று பார்ப்போம். அரை முடி தேங்காயும் 5 பேரிச்சைகளையும் காலை உணவாக கலந்து எடுத்து கொள்ளுங்கள். இவ்வாறு காலை உணவாக இந்த துருவிய தேங்காயும் 5 பேரிச்சம்பழமும் சாப்பிட்டு வர மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், எலும்பு முறிவு, நரம்பு பலவீனம், உடல் பருமன் இளைப்பு, இருதய பலவீனம், மனச்சஞ்சலம் போன்ற நோய்களுக்கு மாமருந்தாக இது உதவுகின்றது. அடுத்ததாக காது வலி ஏற்பட்டால் தாங்க முடியாத காது வலிக்கு வெள்ளை ஊமத்தம் பூவை கசக்கி அதன் சாற்றில் 2 சொட்டுக்களை காதில் விட்டால் போதும், காதுவலி உடனே நின்றுவிடும். அடுத்ததாக பித்த நோய் குணமாக. பித்தம் சம்பந்தமான நோய்க்கு விளாம்பழம் வரப்பிரசாதமாகும். ஒரு நாளைக்கு ஒரு விளாம்பழம் வீதம் 21 நாட்களுக்கு விடாது சாப்பிட்டு வந்தால் பித்தம் தொடர்பான வியாதிகள் தலை காட்டாது. அடுத்ததாக சொறி சிரங்கு மாற. சொறி சிரங்கு இருப்பவர்கள் நீங்க கடலை எண்ணெயில் சிறிது ஓமத்தை போட்டு நன்றாக காய்ச்சி அந்த எண்ணெயை சிரங்கின் மீது தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பிறகு இலுப்பை பிண்ணாக்கு தூளில் கழுவி வந்தால் போதும், சொறி சிரங்கு உபத்திரம் போய்விடும். அடுத்ததாக வாய் நாற்றம் மறைய. வாய் நாற்றம் அதிகமாக இருந்தால் நீரில் எலுமிச்சம்பழச்சாற்றை பிழிந்து வாய் கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் நீங்கும். அடுத்ததாக குடல் வீக்கம் குணமாக. குடலில் வீக்கம் ஏற்பட்டால் வயிற்றுப்போக்கு இருக்கும். இதை குடல்வாதம் என்பார்கள். வசம்பு, ஓமம் இரண்டையும் சம அளவில் எடுத்து வறுத்து பொடி செய்து அரை ஸ்பூன் சாப்பிட்டு நீர் அருந்த வேண்டும். இதை போன்று 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு நின்றுவிடும். அடுத்ததாக தேள் கடித்தால் தேள் கடி விஷத்திற்கு உப்பை உடனடி மருந்தாக பயன்படுத்தலாம். ஒரு டம்ளர் நீரில் நன்றாக கரையும் அளவுக்கு உப்பை கரைத்து வடிகட்டி அந்நீரை உடலில் தேள் கொட்டிய பாகத்திற்கு எதிர்பக்கம் கண்ணில் 1-2 சொட்டுக்கள் விட்டால் போதும், உடனே விஷம் இறங்கிவிடும். அடுத்ததாக கொத்தமல்லி இலையில் எவ்வாறான மருத்துவ குணங்கள் இருக்கென்று பார்ப்போம். காலையில் கொத்தமல்லி ஜூஸ் குடித்து வர அதாவது கொத்தமல்லி இலையை நீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைக்கவும். அதன்பின் அதனை வடிகட்டி சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து தினமும் காலையில் குடித்து வந்தால் சரும பிரச்சனைகள் தடுக்கப்படும். அத்தோடு கெட்ட கொலஸ்ட்ரோலை குறைக்கும். இரத்த சோகை இருப்பவர்கள் இந்த ஜூஸ் குடிப்பதன் மூலம் நல்ல பயனை அடைவார்கள். அஜீரண பிரச்சனைகள் சரியாகும். உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளில் இருந்து விடுபட இந்த கொத்தமல்லி ஜூஸ் உதவுகின்றது. அடுத்ததாக, உடம்பில் உள்ள சளி உடனே வெளியேற வேண்டுமா? என்ன செய்யலாம்? பொதுவாக சிலருக்கு குளிர்காலங்களில் சளி பிடித்து எந்த மருந்துகளை உபயோகித்தாலும் குணமாகாது. 3 எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை பாதியாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் 2 கப்பளவு தண்ணீர் ஊற்றி அதனில் தேவையான அளவு உப்பு போட்டு நன்கு கொதிக்க விடுங்கள். அந்த கொதிக்க வைத்த 2 கப் நீர் 1 கப் அளவு குறையும் வரை கொதிக்க விடுங்கள். பின்பு அந்த எலுமிச்சை பழத்தை பிழிந்து அந்த நீரை ஒரு கப்பில் எடுத்து சிறிதளவு சீனி அல்லது தேன் கலந்து உட்கொள்ளுங்கள். ஓரளவு சூட்டுடன் இரவு தூங்க செல்லும் அரை மணி நேரத்துக்கு முன்பு குடித்துவிட்டு தூங்குங்கள். நீங்கள் உறங்கிய பிறகு உங்களுக்கு வியர்வையாக வியர்த்து உங்கள் உடம்பில் உள்ள சளி வெளியேறிவிடும். பின்பு நீங்கள் மருத்துவர்களிடம் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் ஒரு மருந்து கூறுகின்றேன். வெற்றிலை துளசி. ஒரு வெற்றிலையுடன் 5 துளசி இலைகளை சேர்த்து கசக்கி அதன் சாற்றை எடுத்து 10 சொட்டு குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் இந்த சளி இருமல் குணமாகும். அடுத்ததாக ஒரு சிறிய டிப்ஸ் சொல்லுகிறேன் உங்களுக்கு. என்றும் 16 வயது போல் வாழ வேண்டுமா? தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கள். மாரடைப்பு போன்ற நோய்களுக்கு மாதுளம்பழம் மிகவும் சிறந்த உணவாகும். மார்பு சளி நீங்கிறதுக்கு சுண்டக்காய் மிகவும் உதவியாக இருக்கும். இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு துளசி. இந்த துளசியை நாங்கள் டீ குடிக்கும் முன்பு கொதிக்க வைக்கும் தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு அந்த துளசி தேநீரை அருந்தி வந்தாலே எங்கள் உடம்பில் உள்ள அரைவாசி வருத்தங்கள் குணமாகிவிடும். இவ்வளவு நேரமும் என்னுடன் இணைந்து இந்த ஆரோக்கிய குறிப்பினை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து SRS தமிழ் வானொலி உறவுகளுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய SRS தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். இன்றும் இன்னும் ஒரு ஆரோக்கிய குறிப்பு பகுதியினூடாக உங்களை சந்திக்க வரும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். வாருங்கள், ஆரோக்கிய குறிப்பினுள் செல்வோம். உடல் எடை குறைய வேண்டுமா? இதனை அதிகாலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வாருங்கள். உங்கள் உடல் எடை குறைய வாய்ப்புண்டு. பட்டை, சீரகம், மிளகு மூன்றையும் சம அளவு எடுத்து அதை ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்கு கொதிக்க வைத்து அது சரி பாதியாக சுண்டியவுடன் வடிகட்டி அதனுடன் 1/4 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து நன்றாக கலக்கி தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடல் எடை குறைய வாய்ப்புண்டு. அத்துடன் குடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், புத்துணர்ச்சி அளிக்கும், நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். அடுத்ததாக சிறுநீரக கற்கள் கரைய கருஞ்சீரகத்தை எடுத்து அதனை பொடி செய்து ஒரு தேக்கரண்டி அளவு கருஞ்சீரக பொடியை சுடுநீரில் கலந்து அதனுடன் சிறிதளவு தேன் சேர்த்து கலந்து பருகி வந்தால் சிறுநீரக கற்களும் பித்தப்பை கற்களும் கரையும். இதனை காலை மாலை என இருவேளை செய்து வர வேண்டும். அடுத்ததாக இதய நோய் வராமல் தடுக்க வெந்தயம் 250 கிராம், ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம் மூன்றையும் வெறும் வாணலியில் லேசாக வறுத்து பொடி செய்து வைத்து கொள்ளவும். இரவு படுப்பதற்கு முன்பு வெதுவெதுப்பான நீரில் 1 டீஸ்பூன் பொடியை கலந்து குடித்து வர இதய நோய், மூட்டு வலி, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். துளசி. இந்த துளசியில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கின்றது. துளசியின் இலையை எடுத்து அதனை நன்கு காய வைத்து அதை பொடி செய்து ஒரு பாத்திரத்தில் அடைத்து வையுங்கள். பின்பு ஒவ்வொரு நாளும் 5 கிராம் அளவு துளசி பொடியை காலை மற்றும் இரவு உணவுக்கு பின் தேன் அல்லது வெந்நீருடன் கலந்து சாப்பிடவும். இவ்வாறு சாப்பிட்டு வர இருமல், நெஞ்சு சளி, வயிற்றுக் கோளாறு போன்ற வருத்தங்கள் குணமடையும். அத்தோடு சோர்வை சரி செய்து புத்துணர்ச்சியை அளிக்கும், தாகத்தை குறைக்கும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும். அடுத்ததாக கண் பார்வை தெளிவடைய மூக்கிரட்டை கீரை, பொன்னாங்கானி கீரை சம அளவு எடுத்து அரைத்து அதனுடன் மோர் கலந்து தினமும் குடித்து வர கலங்கலான பார்வை மற்றும் வெள்ளை எழுத்து குறைபாடுகள் நீங்கி கண் பார்வை தெளிவடையும். அடுத்ததாக வீட்டில் இருந்தபடியே நாங்கள் சில வைத்தியங்களை செய்து வரலாம். அது என்ன வைத்தியம் என்று பார்ப்போம். நாக்கில் புண் ஏற்பட்டிருந்தால் அகத்தி கீரையை அலசி சுத்தம் செய்து நீரில் போட்டு அவித்த அந்த ரசத்தை 3 வேளை சாப்பிட்டால் நாக்கில் ஏற்படும் புண் குணமாகும். அடுத்ததாக குடல் புண் ஆற வில்வம் பழத்தை பொடி செய்து 1/4 கிராம் சாப்பிட்டால் விரைவில் அதன் பலன் கிடைக்கும். அடுத்ததாக உடல் வலிமை பெற அருகம்புல் சாறு எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர ஊளை சதை குறையும், அத்துடன் உடல் வலிமையும் பெறும். அடுத்ததாக அஜீரணம் சரியாக ஒரு டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் இம்மூன்றையும் போட்டு நன்கு கொதிக்க வைத்து அதனை வடிகட்டி குடித்து வர அஜீரணம் சரியாகும். அடுத்ததாக இரும்பு சத்துக்கு மாதுளம்பழ சாற்றில் பால் சேர்த்து சாப்பிட்டு வர நிறைய இரும்பு சத்து கிடைக்கும். சிறுநீரக கோளாறுக்கு முள்ளங்கியை சாறெடுத்து தினமும் காலை மாலை 30 மில்லி லிட்டர் சாப்பிட சிறுநீரக கோளாறு நீங்கும். இதுவரை நேரமும் SRS Tamil வானொலியினோடு இணைந்து எனது ஆரோக்கிய குறிப்பினை கேட்டு கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய SRS வானொலிக்கும் அதன் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராக்காவிற்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் இன்னும் ஒரு ஆரோக்கிய குறிப்பினோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது மாலை வணக்கங்கள். இந்த ஆரோக்கிய குறிப்பு பகுதியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், ஆரோக்கிய குறிப்பு பகுதியினுள் செல்வோம். தொப்பையை குறைப்பதற்கான ஒரு மருத்துவத்தை இன்று கூறப்போகின்றேன். தொப்பை குறைய ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு எலுமிச்சையை நன்கு பிழிந்து கலந்து கொண்டு பின் அதோடு 3 பல் பூண்டை சேர்த்து 15 நிமிடங்கள் ஊறவிடவும். பின் பூண்டு பற்களை அகற்றிவிட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் கரைந்து விரைவில் தொப்பை குறையும். அடுத்தது ஆவி பிடித்தல். சளித்தொல்லைக்கு ஆவி, அதாவது வேது பிடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மாத்திரை அல்லது தைலத்தை பயன்படுத்தாமல் நொச்சி இலைகளை நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக வயிற்றுப்பூச்சிகளால் ஏற்படும் வலியை போக்க வேப்பங்கொழுந்துடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். இவ்வாறு சாப்பிட்டு வர வயிற்றுப்பூச்சிகள் அழிந்துவிடும். அதாவது விஷக்கடிக்கு துளசி இலை, பூச்சிக்கடி உடல் அரிப்புக்கு கராம்பு, இவற்றை எவ்வாறு பயன்படுத்துவதென்று பார்ப்போம். விஷ வண்டுகள் கொட்டினால் அந்த இடத்தில் துளசி இதழ்களை கசக்கி தேய்த்தால் விஷம் முறிந்து வலி குறையும். அடுத்தது பூச்சிக்கடி ஏற்பட்டால் உடனே 3 கராம்பை வாயில் போட்டு சுவைத்து சாப்பிட வேண்டும். அரிப்பும் நிற்கும். தேனி குளவி கடித்து பெரிதாக வீங்கினாலும் சரியாகிவிடும். கடிபட்ட இடத்தில் சுண்ணாம்பை தடவி வர வலிகள் அற்றுப்போகும். அடுத்ததாக காலையில் கறிவேப்பிலை. சர்க்கரை நோயாளிகள் தினமும் காலையில் கறிவேப்பிலையை பச்சையாக உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். கறிவேப்பிலை உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புக்களை கரைப்பதோடு நல்ல கொழுப்புக்களை அதிகரித்து இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் நல்ல பாதுகாப்பை தருகின்றது. அடுத்ததாக தலைமுடி உதிர்வை தடுக்க ஒரு சிறிய எளிய மருத்துவ முறை. வெந்தயத்தை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு இதை இரவில் நீரில் ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் இந்த ஊறிய கலவையில் சிறிது கருவேப்பிலை கலந்து மிக்சியில் நன்றாக பேஸ்ட் போல அரைத்து கொள்ளுங்கள். இந்த கலவையை தலையில் தடவி 15 தொடக்கம் 20 நிமிடங்கள் நன்கு ஊறிய பிறகு நன்றாக தேய்த்து தலைமுடியை அலசுங்கள். ஷாம்போ பயன்படுத்த தேவையில்லை. ஒரு முறை செய்தால் முடி அடர்த்தியாக வளரும், ஒருபோதும் முடி கொட்டாது. அடுத்ததாக இரண்டே இரண்டு ஏலக்காயை தோல் நீக்கி வாயில் போட்டு மென்றுவிட்டு 2 நிமிடம் கழித்து கொஞ்சம் வெந்நீர் பருகுங்கள். ஒரு முறை கூட இருமல் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். இருமல் டானிக்குகள் வாங்கும் செலவும் உங்களுக்கு அற்றுப்போகும்.
இவ்வளவு நேரமும் SRS தமிழ் வானொலியினூடு எனது ஆரோக்கிய குறிப்பினை கேட்டு நீங்களும் பயன்பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்த நிகழ்வினை கோர்த்து வழங்கும் நிராகாவிற்கும் எனது நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தாரணி புவிகரன். மீண்டும் இன்னொரு நிகழ்வினோடு உங்களை சந்திக்கும் வரை காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.